Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பீன்ஸ் முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கலாங்க. வாணல் சூடானதும் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை வந்து சேர்த்துக்கலாங்க. பீன்ஸு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு குயிக்காக செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு நம்ம செய்யும்போது இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுங்க. இப்போது வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு டேபிள் சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பீன்ஸை வந்து நல்லா வதக்கி இதிலே வேக வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பீன்ஸ் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம பீன்ஸை வந்து ஒரு பக்கமாக தள்ளி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்கமாக தள்ளி வச்சுட்டு இப்போ இதில் வந்து 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. 2 முட்டை உடச்சி ஊற்றிட்டு இப்போ நம்ம இந்த முட்டையை வந்து கலந்து விட்டுக்கலாம். நான் முட்டைக்காக எந்த ஒரு காரமுமே சேர்க்கலைங்க. அதே மாதிரி உப்பும் சேர்க்கலை. நம்ம ஆல்ரெடி காயில் வந்து உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், அந்த உப்பே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம உடச்சி ஊற்றின இந்த முட்டையெல்லாம் நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சு. அவ்வளோதான், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் பீன்ஸு முட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதில் மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க, உங்களோட விருப்பம்தான். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான சூப்பரான நம்மளோட பீன்ஸ் முட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். இது வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான ரெசிபியும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.